போடலாம் உதகுழி மாரி, ஆனா எடுக்க முடியாது.
ஏய் என்ன சொல்ற?
உண்டி உண்டி
அப்புறமா தான் நானே சொப்பு மாதிரி அழகா எனக்குன்னு ஒரு உண்டி எடுத்து.
இந்தம்மா உண்டி கூட பேச்சு தான், பிளாஸ்டிக் மாரி ரப்பர் மாரி வால்யூம் கட்டு கட்டா போடலாம் அதுல.
ஏ போடா, இவன் என்னென்னவோ சொல்றான்.
ஏய் நீ சொல்றதானே நான் சொல்றேன், போடி அப்பாடா.
வரேன் வரேன் அப்பா,
வராத. அப்பா அப்பா டேய் பின்னாடி பார்த்துனே போ, பேராட்டமா தூக்கி நின்று அந்த பசங்க உக்காந்து வந்துருவானு போல.
வரேங்க.
நாளைக்கு ஆச்சாரிட்டு போ, பணம் கட்சி மாதிரி ரெண்டே சேர்த்துக்கு வா. நான் இல்லை, கொஞ்சமா சாப்பிட்டா தானே.
போகிறாங்க.
மொத்தம் பீசத்துக்கிட்டே சாப்பிடுது, மொத்தம் பீசத்துக்கிட்டே சாப்பிடுது.
ஆ போதும்மா. லைக் போடுறாங்க யாரோ.
அது ஏதோ சொல்லுவாங்களப்பா.
Vitamin B, vitamin B.
இப்போதான்டா ரெண்டு பேர் வராங்க. இதான் பப்ளிக்கில் மாட்டி ஃபஸ்ட்டு பப்ளிக்ல இல்லாமல் இருந்துச்சு.
ஆ அதான் எனக்கு வார்த்தையில பீ வருங்க, பீ வரும் வார்த்தையில பீ வரும்.
அன்லிஸ்டடில் போட்டு
போடா.
ஏமா நீ தானே சொல்லுவாங்க. ஐயோ ஐயோ எவ்வளோ கஷ்டங்க, ஈசல்ல இருந்து வர மாதிரி வருதுங்க.
எப்படி அதெல்லாம் வச்சு சமாளி
நான் வைக்கல, அதுக்கு தான் என்ன வச்சு சமாளிச்சுக்கிறேன்.
அப்படியே சொல்றேன்.
ஆ
சரிவிடு.
அன்லிஸ்டடில்
இன்று ஆடலோ அபாரம், பாடலோ பரவசம், கண்களுக்கு செவிக்கு விருந்து
நன்றி, பரவாயில்ல.
அவனுக்கு ரெண்டு பேருமே வெளியே போயிட்டாங்க.
சேர வேண்டிய சம்பவம்.
எல்லாரும் ஏற்று போட்டேன், இந்தா எடுத்துக்கிட்டோம்.
என் அருமை செல்வனே, நீ அயல் நாட்டிலிருந்து வந்த பிள்ளை, சிறந்ததோ தேனிருந்து உணவந்தி ஓய்வெடுப்பு.
அப்பா
நான் இறந்து எனது மகள் வெளிநாடு சென்றவளை வந்து விட்டான்.
ஆ ஆமா
அவனுக்கு ஒரு வெள்ளி பார்த்து மனமுடித்த இந்த மணிமையை சுட்டவன்
காலைலங்காட்டி போகணும் நினைக்கிறேன்.
சரி, ஆமா
ம்
நரசிம்மையர் அவைக்கு சீக்கிரம்
நான் கூட்டின்னு வரேங்க. ஆ.
சிகாமணி சிகாமணி வந்து ஜாதகம் சரியில்லை.
ஓங்கி உலகளந்த உத்தமன் பெயர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்று நீர் ஆடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்களும் மாறி பெய்து ஓங்கும் பெரும் சன்னல் முழு வயல்வுகளை ஓங்கு வளைபோதில் பொறிவண்டு கண் படைப்பு தேங்காதே புக்கிருந்து சீற்றமொழி பற்றி வாங்க குடமிருக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தீர் என்பவாய் என்ற திருப்பாவை கேட்டவாறு இங்கே வந்திருக்கும் அனைத்து அன்பு உள்ளங்களும் அனைத்து லட்சுமி ராட்சத்தோடு இருக்க வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தனை செய்கிறேன்.
பின்ன இவன் வந்துக்கிறான்.
இங்கே மறைந்த நமது தந்தை, அதாவது ஒரு மனிதனாக மண்ணிலே பிறந்தால்